பெற்றது. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பள்ளியிலே முத்தாம்பாள் மாணவர் விடுதி என்று ஒன்று சிறப்பாக ஏ.டி. பன்னீர்செல்வம் காலத்திற்கு தொடங்கப்பட்டு மிக சிறந்த அளவில் அந்த பள்ளியில் மிக சிறப்பானவர்களெல்லாம் எழுத்தாளர் மகரிஷி, கவிஞர் Suratha, vice chancellor Rajagopalan, collector R.S. Malaiyappan, T.R. Balu, S.T. Somasundaram, PM Ramasamy, முதல் கிரீக் மெடல் பெற்ற 1923-24 கிரீக் மெடல் பெற்ற PM Ramasamy போன்றவர்களையெல்லாம் படித்த உருவாக்கிய அருமையான ஒரு முத்தம்பாள் மாணவர் விடுதி இது. இந்த மாணவர் விடுதிக்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. நான் 1972 பணியேற்ற பொழுதே அதே ஆண்டு எனக்கு முன்பு சூப்பரண்டாக பணியேற்றிருந்த திரு ஜான் அவர்கள் என்னிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்தார்கள். நான் வந்து கூட கொஞ்சம் நாளாகட்டும் சார்னு சொல்லி மறுத்து உடனடியாக அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்தார்கள். அந்த ஒப்படைத்த பணி அவர் என்னிடம் ஒப்படைக்கும் பொழுது இந்த முத்தம்பாள் மாணவர் விடுதியினுடைய மாணவர் எண்ணிக்கை 138. அதன் பிறகு அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் கூடி நான் ஓய்வு பெறும் பொழுது கிட்டத்தட்ட 220 மாணவர்கள் அந்த விடுதியில் படித்தார்கள். இந்த ஒரத்தநாடு முத்தம்பாள் விடுதியில் இடம் கிடைப்பது என்பது அவ்வளவு சாதாரணம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறப்பான ஒரு விடுதி இது. ஏன்னா அந்த விடுதி தேர்வு நடக்கும் பொழுது மாணவர்கள் தேர்வு நடக்கும் பொழுது பார்த்தீர்களே ஆனால் பெரிய திருவிழா கூட்டம் மாதிரி இருக்கும். இடம் கிடைப்பது என்பது ரொம்ப குறைவு, ரொம்ப எண்ணிக்கை குறைவாக தான் சாங்ஷன் பண்ணுவாங்க. அதுவும் போராடி போராடி 1 2 2 4 என்ற எண்ணிக்கையில் தான் ஒவ்வொரு ஆண்டும் கூட்டி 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 தான் அந்த எண்ணிக்கை கொண்டு வர முடிந்தது. அந்த அளவுக்கு வந்து இந்த பள்ளியில் படித்த விடுதியில் படித்த மாணவர்கள் நிறைய பேர், இந்த விடுதியில் படித்த மாணவர்கள் உயர்ந்த நிலையிலலாம் இருக்காங்க, ரொம்ப உயர்ந்த நிலையிலலாம் இருக்காங்க, பல்வேறு துறைகளில் சிறப்பு பெற்றவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அதனால் இது எல்லாவற்றிற்கும் சிறப்பு பெற்ற அந்த விடுதி இன்று வந்து அந்த விடுதி மாணவர்கள் காலகட்டங்களில் நான் 1996 ஓய்வு பெற்றேன். 96க்கு பிறகு நான் அதற்கும் பிறகு PTA vice பிரசிடெண்ட்டாக, அதாவது பிரசிடெண்ட்டாக இந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக முன்னாள் மாணவர், அவர் என்னுடைய உறவினரும் கூட, அவர் எஸ் தங்கராஜன் என்பவர், அவர் தான் PTA பிரசிடெண்ட்டாக இருந்தார். நான் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தேன் 2004 வரை. அந்த பள்ளி அதற்கு பிறகு அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விடுதி மாணவர்களுடைய எண்ணிக்கை, நான் அவைகளை பற்றியெல்லாம் உள்ளே செல்வதற்கு நான் விரும்பவில்லை. காரணம் இதில் வந்து எல்லா வழியிலையும் குறைகள் இருக்கிறது. அதை நான் குறிப்பிட்டு சொல்ல யாரிடமும் நான் விரும்பவில்லை. எனவே அந்த விடுதியினுடைய எண்ணிக்கை, மாணவருடைய எண்ணிக்கை குறைய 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 இந்த இடத்தில் நான் இன்னொன்றையும் சொல்ல வேண்டும். இந்த முத்தம்பாள் மாணவர் விடுதி பள்ளியில் இருந்த காலத்தில், பள்ளியோடு இருந்த காலத்தில் மிக உதவியாக அந்த மாணவர்களுக்கு கல்வியை பயில்வதற்கு உதவியாக இருந்தது. இந்த பள்ளியை கீழே தோட்டத்திற்கு 1992-93 அங்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் எல்லாம் திரு எல் கணேசன் அவர்களுடைய பெரிய முயற்சியினால் அந்த பள்ளி அங்கே கொண்டு செல்லப்பட்டது. அதன் பிறகு உண்மையிலேயே அந்த பள்ளியினுடைய சூழ்நிலை மிக அழகாகவும் மிக சிறப்பாகவும் மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள்லாம் வரும்பொழுது மிகவும் வியந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையில் அந்த மைதானமும் அந்த பள்ளி கட்டடங்களும் அமைந்தது. அதன் பிறகு அந்த திரு கணேசன் எல்ஜி அவர்களுடைய முயற்சியினால் இந்த விடுதி மாணவர்களுக்காக அங்கே தனியாக ஒரு கட்டிடம் 50 லட்சத்திற்கு மேல் செலவு செய்து ஒரு கட்டிடத்தை அமைத்து விடுதியும் அங்கு கொண்டு சென்றார்கள். அதெல்லாம் அப்பொழுதெல்லாம் நான் ஓய்வு பெற்று விட்டேன். அந்த மாதிரியான சிறப்பாக ஒரு நிகழ்வுகள்லாம் நடந்தும் இந்த விடுதி தொடர்ந்து எண்ணிக்கை குறைந்ததனால் அந்த எண்ணிக்கை பொழுது மிக வருத்தத்தோடு அதை நான் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, இது பயன்படும் இந்த பள்ளியில் படித்த பல்வேறு துறைகளில் வல்லமையாக மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் இதை கேட்கக்கூடிய வாய்ப்பு வரலாம். இந்த விடுதியை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை யாராவது பெற்று தருவார்களே ஆனால் அது உண்மையிலேயே இந்த பகுதிக்கும் இந்த விடுதி இருந்த ஒரு பெருமையை நிலைநாட்டுவதற்கும் ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். நான் இந்த நேரத்தில் ஒன்றை தெளிவாக குறிப்பிட விரும்புகிறேன். 1978ஆம் ஆண்டு மேல்நிலைப்பள்ளி தொடங்கப்பட்ட காலத்தில் மேல்நிலைப்பள்ளிக்கு விடுதி இல்லை என்று நிர்வாகம் முடிவு செய்து நிறுத்திவிட்டார்கள். அதன் பிறகு அப்பொழுது கொறடாவாக இருந்த திரு கோவிந்தராஜன் அவர்களை நான் அணுகி, திரு பண்டிநாதன் என்ற அருமை நண்பர் இந்த பள்ளியினுடைய ஆசிரியராக இருந்தார், தென்னமநாட்டைச் சேர்ந்தவர். அவரும் நான் அவரை அழைத்து கொண்டு அவர் திரு கோவிந்தராஜன் அவரிடம் நிலைமையை சொல்லி, இந்த விடுதி எவ்வளவு தூரம் மேல்நிலை மாணவர்களுக்கு அவசியம் என்பதை சொல்லி, அவர் அந்த நேரத்தில் தன்னுடைய அந்த பதவி, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உடனடியாக அந்த மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கும் அந்த விடுதியை தொடங்குவதற்கு ஆவண செய்தார். அது ராஜாமடம் போன்ற பள்ளிகளுக்கும் உதவியாக அமைந்தது. இதை நான் இந்த நேரத்தில் சொல்வதற்கு காரணம், எதிர்காலத்தில் இது முயற்சி மேற்கொண்டால், அதற்கு முன்பு ராஜாமடம், ஒரத்தநாடு, சிரேஸ் ஹாஸ்டல், நீடாமங்கலம், திருவையாறு, இப்பொழுது திருவையாறு ஒன்றிலே தான் அந்த சத்திரம் நிர்வாகத்தினுடைய மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற இடங்களெல்லாம் விடுதி இல்லை என்று எனக்கு தெரிகிறது. எனவே மேற்கொண்டு இந்த ஏழை குழந்தைகள் படிப்பதற்கும் நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு பள்ளி வளர்வதற்கும் ஒரு விடுதி அமையுமையானால் உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய, பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெரியவர்கள், நல்லவர்கள் முயற்சி செய்து இந்த விடுதியை வருவதற்கான ஆவணப்பணிகளை செய்வார்களே ஆனால் உண்மையிலேயே அது ஒரு பெரிய இந்த பள்ளிக்கும் இந்த பகுதிக்கும் பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பள்ளியை பொறுத்தவரை விளையாட்டுத் துறையில் நான் ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டதைப் போல எங்களுடைய காலத்திலும் 1972 நான் பணியேற்றதற்கு பிறகு உண்மையிலே எல்லா துறைகளிலும் எல்லா விளையாட்டுகளிலும் மிகச்சிறந்த பெருமையை மிகச்சிறந்த அளவில் வெற்றிகளை பெற்ற ஒரு மிக சிறப்பான இடத்தை பெற்றது. தடகள போட்டிகளும் விளையாட்டுப் போட்டிகளிலும் மிகச்சிறந்த மாணவர்கள் எல்லாம் உருவாக்கினார். இன்றைக்கு உண்மையிலேயே மனவிட்டு சொல்ல வேண்டுமென்றால் இன்றைக்கு காவல்துறையாக இருக்கட்டும், இராணுவமாக இருக்கட்டும், ரயில்வேயாக இருக்கட்டும், எல்லா துறைகளிலும் எங்களுடைய இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் பல பேர் இந்த விளையாட்டுத் துறையினால் பயன்பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இது மாற்ற முடியாத ஒரு இந்த எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான சான்று இது. ஏன்னா பல்வேறு மாணவ துறை இந்த துறைகளில் வெற்றி பெற்றவர்கள் பல்வேறு துறைகளிலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். உதாரணமாக இந்த பள்ளியிலே எல்லாவற்றிற்கும் மேலாக எல்லா சிறப்புகளையும் பெற்றது. மாவட்ட, மண்டல, மாநில, அகில இந்திய போட்டிகள் எல்லாம் சிறப்பு பெற்ற மாணவர்களை உருவாக்கிய பெருமை, அதை நான் உண்மையை பெருமையாக கருதுகிறேன். இதில் எல்லாவற்றிற்கும் மேலாக என்னுடைய மாணவராக இருந்த திரு ஜி மனோகரன் என்பவர் கூடைப்பந்தாட்டத்தில் அகில இந்திய அளவில் மிகச்சிறந்த விளையாட்டு வீரனாக இந்தியாவிற்காக விளையாடி பெருமை சேர்த்திருக்கிறார். அவர் நான் இந்த பள்ளியிலே பயிற்சி அளித்த காலத்தில் இந்த பள்ளிக்கு விளையாட்டு நான் படித்த காலத்தில் 2 பாஸ்கெட் பால் கோர்ட் இருந்த பள்ளி பின்னடி காலத்தில் அது இல்லாமல் போய்விட்டது. ஆனால் அங்கே இப்போ பட்டதாரி ஆசிரியர் பயிற்சி கல்லூரியில் இருந்த பையனிடத்தில் பயிற்சி அளித்து, இன்னும் சொல்ல போனால் ஒரு வளையத்தை ஒரு சுவற்றில் பதித்து ஆஃப் கோர்ட் ப்ராக்டிஸ் கொடுத்து அந்த பையனை உருவாக்கி, அந்த பையன்தான் தமிழ்நாடு இந்த பள்ளியிலே படித்த பையன். இந்த படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்திலேயே தான் தமிழ்நாடு பாஸ்கெட் பால் கூடைப்பந்து விளையாட்டினுடைய கேப்டனாக, தமிழ்நாடு கேப்டனாக அமிர்தசரஸில் போய் அவன் வந்து பங்கேற்று விளையாடிய பெருமை, தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த பெருமை யாராலும் மறுக்க முடியாது. அதே போன்று பிற்காலத்தில் அவன் அகில இந்திய கூடைப்பந்தாட்ட வீரனாக தேர்ந்தெடுக்கப்பட்டு பல நாடுகளில் அவன் பங்கேற்றதெல்லாம் இந்த மண்ணிற்கு சேர்த்த பெருமை. அதே போன்று பெண்கள் பள்ளியில் என்னுடைய மனைவி அந்த பெண்கள் பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்தார்.
அந்த பள்ளியினுடைய குழந்தைகள் அங்கு போதுமான அந்த விளையாட்டுத் திடல் இல்லாதால் எங்களுடைய விளையாட்டுத் திடலுக்கு அவர்களை அனுப்புவார்கள். அப்படியெல்லாம் அந்த பெண் குழந்தைகளுக்கும் பயிற்சி அளித்து இந்த பெண்களும் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் பல பேர் பல துறைகளிலே பல வெற்றியாளர்களாக பல நல்ல நிலையில் அவருடைய பணிகளெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாவற்றிற்கும் மேலாக வி. ஜெயலட்சுமி என்ற ஒரு மாணவி இந்த பள்ளியிலே எயித்தில் வந்து இங்கே கொண்டு வந்து இது பண்ணாங்க. அவர்கள் வந்து வீட்டிலே கொண்டாந்து என்ன அந்த பொண்ணுக்கிட்ட ஒப்படைச்சாங்க. அவைகளெல்லாம் நான் சொன்னால் இன்னும் மணிக்கணக்கில் ஆகும், அதெல்லாம் நீண்ட நேரம் ஆகும். அந்த மாணவிக்கு சரியான பயிற்சி அளித்து முறையான பயிற்சி அளிக்கப்பட்டு பள்ளியில் படித்த காலத்திலேயே அகில இந்திய போட்டிகளில் பல்வேறு வெற்றிகளை குவித்தார். இது யாராலும் மறுக்க முடியாது. அப்பொழுது தேவாரம் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய தடகள தலைவராக அந்த போட்டி சங்கத்தினுடைய தலைவராக இருந்த நேரத்தில் அவரால் பாராட்டப்பட்டு மிகவும் அப்பொழுதே அவரால் அவர்கள் பரிசளிக்கப்பட்ட நிறைய பரிசுகளெல்லாம் பெற்று வந்த பெருமை அந்த வி. ஜெயலட்சுமி என்ற மாணவிக்கு உண்டு. எல்லாவற்றிற்கும் மேலாக பிற்காலத்தில் அவர் சியோல் ஒலிம்பிக் 2003 நடைபெற்ற சியோல் ஒலிம்பிக்கில் தடகள போட்டியில் பங்கேற்றது இந்த மண்ணிற்கு கிடைத்த பெருமையாக நான் கருதுகிறேன். எல்லா இன்னும் நான் பல மாணவர்களை சொல்ல முடியாது, ஏன்னா பல்வேறு மாணவர்கள் அகில இந்திய போட்டிகளில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அது யாராலும் மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்ற இந்த மண் பெருமையான ஒரு நல்ல விளையாட்டுத்துறையிலும் கல்வித்துறையிலும் நாங்கள் படித்த காலத்திலெல்லாம் கிட்டத்தட்ட 1800 மாணவர்கள் படித்த பள்ளி. நான் வந்ததற்கு பிறகு இந்த பள்ளியில் பணியாற்றும் பொழுதும் 67 ஆசிரியர்கள் இந்த பள்ளியிலே பணியாற்றினார்கள். அவ்வளவு பெரிய பள்ளி. இப்பொழுது அந்த பள்ளியினுடைய எண்ணிக்கை இல்லை, விடுதி இல்லை, மாணவர்களுடைய எண்ணிக்கை, விளையாட்டுத் திடலாம் அருமையான விளையாட்டுத் திடலாம் உருவாக்கப்பட்டு நல்ல நிலையில் இருக்கும் பொழுது மாணவர்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பது உண்மையிலேயே எனக்கெல்லாம் கொஞ்சம் வருத்தமாக இருக்கிறது. எனவே இதில் உள்ள சங்கடங்களை எல்லாம் பொதுமக்கள் மற்றவர்கள் எல்லோரும் உணர்ந்து, அரசியல் பிரமுகர்கள் தயவு செய்து இவைகளெல்லாம் உணர்ந்து எந்தெந்த வழியில் இந்த பள்ளியையும் இந்த பகுதியையும் உயர்த்துவதற்கு அவர்கள் பாடுபட்டார் உண்மையிலேயே நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். என்னுடைய வயதின் காரணத்தால் நான் எண்ணியவைகளை எல்லாம் உங்களிடம் அதிகமாக சொல்ல கோர்வையாக சொல்ல முடியாவிட்டாலும் முடிந்த அளவுக்கு என்னுடைய உடல்நிலையை சரியில்லாத நிலையிலும் எதனால் முடிந்தவைகளை சொல்லியிருக்கிறேன். இது வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் அடுத்தவைகளை விடுபட்டவைகளை நான் வேண்டுமானால் உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.